இலங்கை தமிழரசுக் கட்சியின் பதினான்காவது தேசிய மாநாடு மட்டக்களப்பு அமெரிக்க மிஷன் மண்டபத்தில் இன்று நடைபெற்றது.
கட்சியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான இரா சம்பந்தன் உள்ளிட்ட குழுவினர் ஊர்வலமாக விழா நடைபெறும் இடத்திற்கு அழைத்து வரப்பட்டனர். பின்னர் கட்சியின் கொடி ஏற்றப்பட்டதுடன் மங்கள விளக்கேற்றலுடன் மாநாடு ஆரம்பமானது. கட்சியின் முன்னேற்றத்திற்காக சேவையாற்றிய மூத்த உறுப்பினர்களின் உருவப்படங்களுக்கு இதன்போது மலர் மாலை அணிவிக்கப்பட்டது. தமிழரசுக் கட்சியின் பதினான்காவது தேசிய மாநாட்டில் கட்சியின் தலைவர் இரா சம்பந்தன் பேருரை நிகழ்த்தினார்.
மாண்புமிகு சிங்கள மக்களே, உரிய அரசியல் அதிகாரங்களை பெற்று தமது அரசியல், குடியியல், பொருளாதார, சமூக, கலாச்சார விடயங்களை தாமே நிர்வகிக்கும் ஆட்சி உரிமையை ஈட்ட வேண்டும் என்ற எமது இனத்தின் அரசியல் விருப்பு நியாயமானது. அது தர்மத்தின் பாற்பட்டது, வரலாற்று வேரிலிருந்து வருகின்றது. அது எமது மக்கள் சமூகத்தின் ஒரு அடிப்படையான மனித உரிமையாகும் கூட. எமது அரசியல் விருப்பை அடைவதற்காக நான் முன்வை நாம் முன்வைக்கும் நினைவானது, தீர்மானது வேறு எந்த ஒரு இடத்தின் இனத்தினரும் இறையாண்மையை கேள்விக்கு உட்படுத்தாது.
ஏற்றுக்கொள்ளக்கூடிய நியாயமான அரசியல் தீர்வினை பெறுவதற்கு எந்த ஒரு தரப்பினருடனும் இணைந்து செயற்பட தயார் எனவும் அவர் கூறினார்.
ஒருமித்த இலங்கை என்ற அரசமைப்பு என்ற என்ற அரசமைப்புக்குள் ஒரு தீர்வு வேண்டும் என்பதே எமது தெளிவான கோரிக்கை. அத்தகைய தீர்வொன்றை காண்பதிலேயே நாங்களும் உறுதி பூண்டுள்ளோம். அந்த தீர்வானது நியாயமானதான, எம்மால் ஏற்றுக்கொள்ளப்படத்தக்கதான, நடைமுறை சாத்தியமானதான, நின்று நிலைக்கக்கூடியதான பொறிமுறைகளுடன் உருவாக்கப்பட வேண்டும். அத்தகைய ஒரு தீர்வை உருவா உருவாக்குவதற்கு அத்தகைய ஒரு தீர்வை உருவாக்குவதில் உறுதிப்பாடுள்ள எவருடனும் இணைந்து பக்குவமாக பணியாற்றவும் ஒத்துழைப்பை வழங்கவும் நாங்கள் தயாராகவே உள்ளோம்.
இறுதிக்கட்ட யுத்தம் தொடர்பாக சுயாதீன சர்வதேச விசாரணை நடத்தப்பட வேண்டும் எனவும் இரா சம்பந்தன் வலியுறுத்தினார்.
அந்த போர் நடத்தப்பட்ட விதத்திலும் அந்த போரில் நடந்த ஏனைய நிகழ்வுகளிலும் சர்வதேச மனித உரிமை சட்டங்களும் சர்வதேச மனிதாபிமான சட்டங்களும் மீறப்பட்டுள்ளதாகவே கருதப்படுகின்றது. இவை தொடர்பாக சுயமான, சுதந்திரமான, நீதியான விசாரணைகள் நடத்தப்பட்டு அந்த போர் நடத்தப்பட்ட விதம் தொடர்பான உண்மைகள் கண்டறியப்பட்டு வெளிக்கொணரப்பட வேண்டும் என்று என்ற கருத்தும் இப்போது அனைத்துலக மட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது.
தமிழரசுக் கட்சியின் பேராளர் மாநாட்டில் சில முக்கிய தீர்மானங்களும் நிறைவேற்றப்பட்டுள்ளன. அர்த்தமுள்ள அதிகூடிய அதிகார பகிர்வு ஊடாக வடக்கு கிழக்கு பிராந்தியத்தில் மக்களுக்கு ஆட்சி அதிகாரங்கள் கையளிக்கப்பட வேண்டும். வடக்கு கிழக்கு பிராந்தியத்தில் போர் சூழல் காரணமாக இடம்பெயர்ந்த தமிழ் முஸ்லிம் மக்கள் அனைவரும் உடனடியாக மீண்டும் தங்கள் சொந்த இடங்களில் வீட்டு வசதிகளுடன் மீள்குடியேற்றப்பட வேண்டும். வடக்கு கிழக்கு பிராந்தியம் இராணுவமயமாக்கலில் இருந்து விடுவிக்கப்பட வேண்டும். காணாமல் போயுள்ளவர்கள் சரணடைந்ததன் பின் காணாமல் போனவர்கள் சம்பந்தமாக விசாரணை நடத்தப்பட்டு பொறுப்பானவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதோடு பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நட்டஈடு வழங்கப்பட வேண்டும். மேலும் தமது நியாயமான கோரிக்கைகளை அரசாங்கம் மறுதளிக்குமாக இருந்தால் அந்த நியாயமான இலக்குகளை அடைவதற்கு காந்திய வழியில் வன்முறையற்ற சாத்வீக போராட்டம் ஒன்றை ஆரம்பித்தல் உள்ளிட்ட பல முக்கிய தீர்மானங்கள் எட்டப்பட்டுள்ளன.